ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் நான் உன்னை விட்டுருவேனா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்பவே கஷ்டம் வர மாதிரி வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து இனி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்தார் விஜய் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த தருணத்தில் இப்போ திரும்பவும் வந்துட்டு சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் நடக்க போகுது. ஏன்னா இப்போதான் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருந்தாங்க, திரும்பவும் வந்து சோகமாக அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் இருக்குது. மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லி அண்ட் விஜய் வந்துட்டு அண்ட் then சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சந்தோஷமாக அவங்க வந்துட்டு அந்த டேவை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன ஹோட்டல் அப்படின்னாலும் வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து விஜய் வந்து மல்லியோட கையை வந்து கங்க்ராச் பண்ணும்போது பிடிக்கிறது, அண்ட் then வந்துட்டு கையை வந்து பார்த்திங்கன்னா கன்னத்தோடு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. அப்பாடா இனியாவது வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு துளிருட்டுருச்சு, இனி வந்து அவர் வந்து பெரிய மரமாக முளைப்பார் அப்படின்னு நினைக்கும் போது வேரோடு வந்து பிடுங்கி வீசின மாதிரி ஒரு விஷயந்தான் நடக்க போகுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிலோட லிங்க் பண்ணுறதா வந்துட்டு ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக பழைய கெத்தோட ரெட் கலர் ஷர்ட் போட்டுட்டு அண்ட் then black colour ஃபேண்ட்டையும் வந்து போட்டுட்டு கெத்தை வந்துட்டு ஸ்டெப்ஸ்லேருந்து நடந்து வராது. பார்க்கறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஜய் வந்து அவங்க கம்பெனியில் போய் நின்றுட்டு இருக்கும்போது ஃபைனலாக வந்துட்டு அவங்க விஜயை அப்பாயிண்ட் பண்ணவர் வந்துட்டு ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனியோட நம்ம டைஅப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னவொடனே விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரியும் காமிக்கிறாங்க, கெத்தா சேர்ல உட்காந்து கால் மேலே கால் போட்டுட்டு சைடாக திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு லுக்கு விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு ஷீட் வந்து கையில் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்துட்டு அவர் அப்பாயின்மெண்ட் பண்ண ஆர்டர், அதாவது வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவாக வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான லெட்ரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து விஜயை வந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷீட் வந்து கையில் வச்சுருக்காங்க. அது இந்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு விஜய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ தான் வந்துட்டு ஓகே, நல்லபடியாக நல்லா ஒரு 50,000 சேலரி வாங்கினா கூட நல்லபடியாக வந்து லீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தார். அப்போ கூட மல்லி சொல்கிறாங்க, லேக்ஸ் கணக்காக நீங்கள் வந்து சம்பாதிச்சிட்டு இருந்தீங்க, ஒரு 50,000க்கு இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது கீழே விழுந்து எந்திரிச்சாதான் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், மேலேயே இருந்தால் தெரியாது, இப்போ கீழே ஜீரோலேருந்து மறுபடியும் மேலே ஏறுற ஒரு சுகமே வந்து சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து வேலையே இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் ராஜி. இதுக்கப்புறமும் விஜய் வந்து பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டார். முதல் வந்து ராஜி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அடக்கி உட்கார வச்சாதான் ஆகும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதா இருக்கலாம், இல்லாட்டி அங்கேருந்து எங்கேயாவது போகிறதா இருக்கலாம். இப்படி ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் தான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.